இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீட கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவையும் குளத்தேடி எல்லை நாடி வட்டான் பேரு புகழ் வாங்கி தருவனாயா.
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி என்ன நம்பி வரை மழை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடு களமும் குறைச்சி மதி போட்டுட்டான்.
சரிங்க.
100 தடவை வந்தாலும் எடுத்து ஏடு பழிக்காதப்பா.
சரிங்கப்பா.
புளியம்பட்டி
புளியம்பட்டியா இருப்பா.
அடியா,
தள்ளி நில்லுங்க.
ஒன்னும் கவலைப்பட வேண்டாமப்பா. இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு, உன்ற கோட்டை பாதுகாப்பா நின்னு அத்தனையும் கைப்பற்றி போடலாமாயா. அதே மாதிரி தழுங்கு நின்ன காரியம் அத்தனைக்குமே இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்னு என்ன செல்வாக்குங்க சரி, கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கும் சரி பேர் வாங்கி குத்துறனாயா.
எட்டு நின்று வாங்க சார். அப்படியே முன்னாடி போய்
அந்தியூர் குடும்ப ஏட்டுக்காக வந்து நிக்குதப்பா. குழந்தை பாக்கியம் ஒண்ணு சிக்கல் ஒண்ணு வந்து நிக்குது. வர சொல்லு பார்க்கலாம். தாயி நாங்க கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நெல்லு, போன ஏட்டிலேயே கட்டை உடைச்சாச்சாயா, என்னை நம்பி வந்து நில்லு. அத்தனை சிக்கலுக்கு மீட்டு கொடுத்து விட்டதையும் மீட்டு உனக்கு அள்ளிப்படியாந்து வாய்ஸ் குத்துற போறேனாயா. போகிறோமா நோவு நொடி பட்டியல மீளுது அப்படின்னு சொல்லி என் பட்டியல வந்து கையேத்தி நிக்குதுடா. ஈரோடு வர்ச்சல் பார்க்கலாம்.
யார் சாமி?
கவந்தப்பாடி ஈரோட்டுல இருந்து ஒண்ணு வந்திருக்குதுடா.
சாமி.
அடியா இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதி இல்ல. நீ எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்து எத்தனையோ பக்கம் போயாச்சு. இன்னைக்கு நோவுக்கு நல்லது பண்ண முடியலன்னு பயந்துட்டு வந்து நிக்கிறியா? எல்லாம் பயப்பட மாட்டேன், நீ நம்பி நில்லப்பா. இந்த ஆங்கார கருப்பு தீர்க்காய் குத்துற போட்டு நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னு சொல்லல. நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி உன்னை ஆளாக்கி காமிக்கிறது சத்தியவாக்கு போவரம்போ. குழந்தை பாக்கியம் வேணே, குழந்தை இல்லைன்னு சொல்லி வந்து என்கிட்ட வரமா வரம் வந்தியாயா, அதுக்கு வேண்டுதல் அருவாள் அடிச்சு வைக்கிற அப்படின்னு சொல்லி கும்பிட்டு இன்னைக்கு அருவா கொண்டு செலுத்துறியா?
தாயி ஒண்ணு பயப்பட வேண்டாமாய்யா. இதுல வரைக்கும் பெத்த கண்ணுக்கு நோவு நொடி சிக்கல் இப்படி ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டு இருந்ததாயா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பெத்த கண்ணுக்கும் சரி உங்களுக்கும் சரி கூடவே வந்து நின்று கொட்டி கொடுத்து கொண்டாடி எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கிறனாயா. தைரியமா நில்லு. அதே மாதிரி தொழிலுக்கு உத்தரவு போட்டிருக்கிற போய் பொழப்பு போறாயா. இந்த புடிச்சுக்கோ. இந்த அடியா அதே மாதிரி விட்டதெல்லாம் வரமாட்டேங்குது. மனசுக்குள்ள பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா. தாயின் தாப்புறமா நான் இருக்கிறேன். ரெண்டு பேரும் என்னை கையேந்தி வாங்க, கூட வந்து கொண்டாடி அத்தனைக்குமே உத்து போட்டு தரப்போம். என்ன தாயே ஒட்டி மகள பாக்கிய குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதையும் பார்த்து என் பட்டியல வந்து கையேந்தினியா. 41 நாள் கரும்பு கொடுத்திருந்தனா என்னை கையேந்ததுனால நீ கலங்கி போச்சாயா. என்னை நம்பி வந்து நிக்கணும். நம்பி வந்து நின்னுட்டா மட்டுமே கூட வந்து நிப்பனாயா. இல்ல அப்படின்னா என்னை நம்ப வேணாம், உனக்கு தெரியாதா? குஞ்சு குழந்தையுமா வந்து எல்லாம் உள்ள பூந்து என்னை நம்பி நின்னுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தானே நின்னு எப்படி நீ கொடுத்தா காப்பாத்திக்குவியா? இந்தா இதை மென்னு தின்னு முழுங்கிரு, இதை மென்னு தின்னு முழுங்கிறப்பா, கலங்காத போதாயி போ, வரம் கொடுத்துறோம். தாயே ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். முன்னாடி வந்து கூட வந்து நிக்கிறனாயா. தாயே போட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நிக்கணும் அதே மாதிரி இன்னைக்கு விடுற பட்டி அக்னியா குமரியா ஆறா பெருகி வந்து நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள நல்லா முடக்கண்டு நிக்குது. அது போக இன்னைக்கு பெத்த கண்ணும் இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குது. தொழிலும் எல்லாம் படுகலம் சாஞ்சு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு சொல்லி என் பட்டியல வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் கூடவே வந்து நின்று கொண்டாடி போடல. அப்படி அடியா தாயி தொழில் அத்தனை சின்னாபின்னப்பட்டு கிடக்குதாயா. எல்லாம் செய்வனையில முடக்கி வட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கட்டை உடைச்சாச்சு. இனி தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கையும் பெருக்கிற இன்னொரு தொழிலுக்கு உத்தரவு போடுற செய்யாயா. அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமால் நிக்கிறேனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறாப்படி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டமாகி இன்னைக்கு காரியம் அத்தனை விண்ணப்பட்டு போச்சே இல்லையா? இன்னைக்கு விண்ணப்பட்டது இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற. இன்னைக்கும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு. அந்த முயற்சி அத்தனையுமே தோல்வியாகி போய் இதுல இருந்து பாஸ் பண்ணி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? நான் இருக்கிற தகுதிமான இல்ல. அந்த சேதாரத்துக்கும் விட கொடுத்து உன்ற பட்டியும் வாழ வச்சு அதை கைப்பற்றி போடலாமாய்யா? கருப்பு நாள்னு அடையாளம் போட்டலாம். போதுமா? தகுதிமா போ.
போய்க்கு சாமி.
அந்தியூர் மிஷின் வித்து இன்னைக்கு இடமிக்கோணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா.
ஆமாங்க சாமி, இல்லைங்க சாமின்னு பேசுங்க.
அடியா தாயி மலையாட்டம் நினைச்சு வந்து நின்ன இன்னைக்கு மறுவா மாத்தி கொடுத்து அரசாங்கத்திலிருந்து வர்ற ஓலையும் வர வச்சு இன்னைக்கு மிஷினையும் வித்து கொடுத்துட்டுனாயா. அது போக இந்த பூமியுமே இந்த ஆடி முடியறதுக்குள்ள அலங்காரம் பண்ணி போடலாமே, புரிஞ்சுதா? மறு தொழில் ஆரம்பிச்சு அள்ளி படியிலிருந்து பேர் வாங்கி கொடுத்துருனாயா. தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ போதாய். நான் சொன்னது நசுமா பையா. ஓ வர்றேன் போ. தாயே இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம் ஐயா. படுகளம் சாஞ்ச பட்டியே இன்னைக்கு படம் மீட்டு தர தகரிமான் இல்லையே. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அம்மா வாசக்குள்ளார மாட்டத்தை கொடுத்து நான் ஜோன் நகருக்குள்ளார பேர் வாங்கி போடலாமாயா. இந்தா தாய். தவுந்தேடு தாயே அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு எடுத்த காரியம் அத்தனை இன்னைக்கு வீணா போச்சாயா. தொழில் முறையும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு சேதாரமாயி போய் சுமசேர்ந்து நிக்கிறாயா. அது போக இன்னைக்கு குடும்ப ஏட்டுல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? இதையெல்லாம் மீட்டு கைப்பத்தி இது இந்த சிக்கல்ல இருந்து என்னை மீட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயா ஒன்னும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாதியாயா. அந்த ஆயா தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறா. அந்த ஆயாலையும் விடாது கும்பிடும். இந்த பால் கருப்பு தாய் தகப்பனுமா கூட வந்து நின்று அத்தனையும் மீட்டு கைப்பத்தி தாரேன்னு சொல்லிட்டேன். இந்தாவா போ வரம்போ. தாயி பட்டி விண்ணம்பட்டு நிக்கிறாயா. மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசமாரி நிக்கிறாயா. இன்னைக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு நிக்கிறீங்க ஐயா. கேட்காத பேச்செல்லாம் கேட்டு இன்னைக்கு பட்டி நீயும் கோபத்துல பேசி இன்னைக்கு விண்ணப்பட்டு போச்சாயா. இதை நல்லது பண்ணி என்ற மங்களிக்கான திருத்தி கொடுன்னு கேட்கறியா, இல்ல விண்ணப்பட்டாலும் பரவாயில்ல நான் நல்லா இருக்கணும்னு கேட்டு நிக்கிறியா?
திருத்தி கொடுங்கப்பா.
திருத்தி ஒண்ணு சேர்த்தி வாழ வச்சு இதே பட்டியல நிறுத்தி காமிக்கிறனாயா. புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் தாயி. எல்லாம் சொல் பேச்சுல கொஞ்சம் எல்லாம் முடங்கி நிக்குது. நீயும் அளவு கடந்த கோபமாயா.
ஆமாங்கப்பா.
கோபத்தை குறைச்சாகணும், புரிஞ்சுதா? கோபத்தை குறைக்கல அப்படின்னா குடும்பம் விண்ணப்பட்டு போயிருமாயா. உன்ற இடத்துக்கு வேற ஆள் வந்துரு, புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில மந்திரமாய தாத்தனே அள்ளி வீசிடலாமாயா, புரிஞ்சுதா? எடுத்து வேளா போட்டி ஒரு பொண்ணானாலும் உனக்கு தொந்தரவு பண்ணிட்டு, புரிஞ்சுதா? அந்த சொல் பேச்சு வேறெல்லாம் எதுவும் கிடையாது, தப்பானவனும் கிடையாது, அவனும் நல்லவன் தான். ஆனா ஒண்ணு 10 பேர்த்துக்கு பாடம் சொல்லி கொடுக்குற குரு அவன், உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அப்படிங்கிற போது எல்லாமே மாறிக்கோணும். மாத்தி ஒண்ணு சேர்த்து பட்டியல வாழ வச்சிடலாமாயா? போ.
பேசுவாங்க.
என்ன வாங்க தாயே, கண்டதையும் போட்டு குழப்பி உன்ற வாழ்க்கையை கெடுத்துக்காது, புரியுதா? தாயே, நான் இருக்கிற தகுதி மண்ணில், புரியுதா தாயே? என்ற தங்கத்தை நான் இருக்கிற தகுதி மண்ணில் உனக்கு எனக்கு தெரிய வேண்டியதாயா தகுதி மண்ணில் தாயே. என்ற மனம் போல உனக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். போதுமா? சத்தியமா கொடு போ, வேற எந்த நினப்பும் இருக்கக்கூடாது, புரியுதா? நான் இருக்கிற நாயா இந்தா புடிச்சுக்கோ, இந்தா. ஏ தாயி, எத்தனை நாளைக்கு வச்சுட்டு நீ சுமப்ப, புரிஞ்சுதா தாயி? இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரி சரிங்கப்பா.
இப்ப கண்ணை மூடி மூடாம பொண்ணா நின்னா பாத்தியா?
ஆமாங்கப்பா.
இப்ப அவ சுய நினைப்பு வந்து அழுகுறா பாத்தியா?
ஆமாங்கப்பா.
அடுத்த வாரம் இந்த பொண்ணாலே தங்க வைக்கிற மாதிரி கொண்டு இந்த பட்டியல் நிறுத்தல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கா.
சரிங்கப்பா. சரி
இது ஏவலப்பா, புரிஞ்சுதா?
சரி சரி
உன்னால வாழ்க்கையில தோல்வி அடையணும்னு சொல்லி சில பேர் செஞ்சது, புரிஞ்சுதா?
சரி.
அதெல்லாம் விஞ்ஞானிக்க மாட்டேன். அவங்களுக்கு பாடத்தை கொடுத்தரலாம், அது நானாச்சு பொன்னாளாச்சு விட்டுரு. வா
அப்புறம்
அடியா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய என்ற ரங்கமணி சேதாரமாய் வந்து நிக்கிற இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த வீச்சருவா கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி ஒவ்வொரு நடியும் உன்ற பட்டி இன்னைக்கு அங்கலாப்புல கிடக்குதாயா இல்லையா? சாணியர்னு முளைஞ்சிருக்கு, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து தலைக்கு மேல சும சேர்ந்து வீண் பட்டு போச்சு இல்லையா? இதுல இருந்து மீட்டு என்ற பட்டி வாழ வச்சு நான் எப்படி அரசாட்சி பண்ணிட்டு வந்தனோ அதே அரசாட்சி எனக்கு குடப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? என்னையா இன்னும் கருப்பு கிட்டியெல்லாம் போய் கேட்டியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், எல்லாத்துக்கும் வல்லாம இருக்குது. நான் அதுல இருந்து சாட்சி போடல போ.
பையன் இந்த மாதிரி
வெளிநாட்டு மருத்துவ படிப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பொண்ணா அதே மாதிரி கூட பிறந்த கண்ணு வெளிநாடு போகணும்னு சொல்லி எங்கிட்ட வரப்போயிட்டு நிக்குதுடா. வரச்சொல் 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 வரச்சொல்.
அப்படி போங்க சார்.
தாயே, இது நாள் வரைக்கும் தோல்வியை சந்திச்சுட்டேன் இல்லையா? இன்னைக்கு என்னை மலையாட்டு நினைச்சிட்டு போய் பரிச்சு எழுதோனு அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? போ, கூட வந்து நிக்கிறனாயா? தூங்கி எழுந்து இந்த பாது கருப்பை கொண்டாடி வந்து உன்னைய வெளிநாடு அனுப்பிச்சு போடலாமாயா? என்ன கனடா போறியா, இல்ல அமெரிக்கா போறியா, இல்ல எங்க போற? ஆஸ்திரேலியா தான் வேணுமா? அனுப்பிச்சிடலாமாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை கோட்டையில என்னை வெளிநாடு அனுப்பி மருத்துவச்சி ஆக்கி இதே பட்டியல டாக்டர் ஆக்கி இதே பட்டியல் நிறுத்துறனாயா. அதே மாதிரி அடியான உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்கிறானாயா, தேடி வருது புடிச்சுக்கோ, இந்தா புடிச்சுக்கோ, உன்னை தேய்ச்சி தண்ணி பார்த்துக்கோ, உன்னை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ அடியா. அதே மாதிரி நீ சில குறிப்பை போட்டுட்டு நிக்கிறியாயா, கடன் வாங்க வேண்டாம், காரியத்தை முடிச்சு தர போதுமா? இந்த தாய் கடன் வாங்க வேண்டாம், காரியத்தை முடிச்சுட்டாரேன்னு சொல்லிட்டேன். போ. அடியா,
நீ போ.
எதுக்காக மாலையை மாத்திரம் பாத்தியா? மாலை கொஞ்சம் தழுகிட்டு நிக்குது, மாலை தழுங்கி நிக்குது, காரிய பாக்கி நிக்குது. இதை நல்லபடியா நடத்தி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது ஒண்ணு. ரெண்டாவது விட்டது அத்தனை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? அது போக சில குறைகளை மனசுல போட்டு புலம்பிட்டு நிக்குதுன்ற தங்கம், உண்டா இல்லையா? அதே மாதிரி ஒரு பொண்ணால மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியா ஐயா? கொஞ்சம் அவசரப்படாத, கொஞ்சம் அவசரப்படாத.
சரி.
உனக்கு என்ன பண்ணணுங்கிறது ஆனா மங்களையும் முடிச்சு வச்சிடலாமா ஐயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை, இல்லை அப்படின்னா சில சிக்கா மாட்டிக்குவேன்.
சரிங்க ஐயா, புரியுதுங்க.
புரியுதா புரியலையா? அவசரப்படாத, அவசரப்பட்டீங்கன்னா சிக்கலாகி போயிரு.
சரிங்க.
உனக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். போதுமா?
அவ்வளோதான்.
அதே மாதிரி விட்டதெல்லாம் ஏமாந்த போல பொழைக்காத, புடிச்சு போடலாம் போ.
சரிங்க.
ஐயா தாயி, ஆங்கார கருப்பங்குட்டியில் காரியம் தாமசமா வருது, இதை நல்லபடியா முடிச்சு எனக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்குதே. சாணேறி முளஞ்சரிக்கி கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு நாலாவது கொஞ்சம் சேதாரமாயி நல்ல காரியம் தாமசமாயி இதுக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒன்னு பயப்பட வேணாம். இந்த பாலத்து கருப்ப தாய் தப்பும் நான் இருக்கிறனாயா உத்து காமிச்சிடலாமே, புரிஞ்சுதா? உத்து காமிச்சா அடையாளம் போட்டு நடத்துறேனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். மத்ததுக்கு கூட வர்றேன், போதுமா? அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு நோவு நொடி மீள மாட்டேங்குது, இதை நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நோவு நொடியிலிருந்து மீள முடியல, என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்து வந்து கருப்பனை நம்பி என்னை நம்பி வந்து நிக்கிறேன், உண்டா இல்லையா? அது போக சில குழப்பத்தை போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற குடும்ப ஏட்டில் அதெல்லாம் நான் இருக்கிற தகுதிமான இல்லை. அதெல்லாம் நோவு நொடிக்கு கூட வந்து நின்று உன்னை கொண்டாடி நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கணாயா வந்து நின்று உன்ற வட்டியை வாழ வச்சு உனக்கு தீர்க்காய் சுத்திர போற முடியும்.
போதும் சாமி, அப்படின்னு போதும்.
போகிறம்போ. அடியா கூட்டு குடும்பமா மேரி மாதா தெரியுதுடா, வேளாங்கண்ணி மாதா, வேளாங்கண்ணி மாதா தெரியுதா? அடியா பெருமாநல்லூர். அடியா நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு பல குழப்பத்துல போட்டுட்டு நிக்கிறியா. இன்னைக்கு ஒரு வீட்டுல இருக்கிற தேன் கூடு இன்னைக்கு தேன் அடைய பிச்சு போடலாம்னு சில பேர் சொல்றாங்க, உண்டா இல்லையா? அதனால தேனை பிச்சுக்கலாமா இல்ல ஒரு வீட்டுல இருக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வருமானம் பத்த மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்கிறேன். மரபொருளா சொல்றது புரியுதா? அடியா அதெல்லாம் கூட்ட கலைக்க வேண்டாம் பாப்பா. அதெல்லாம் எங்க போனாலும் அவன் சொல்றான் இவன் சொல்றான் எல்லாம் இப்படி ஆகி போயிரு நேரம் காலா, அதனால நல்லா தனித்தனியா ஓடி போயிருன்னு சொல்லிட்டேன். மரபொருளா பேசுறேன், இல்லைன்னா பேர்ல இருந்து சொல்லிடுவேன், புரிஞ்சுதா? தனித்தனியா ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா அதெல்லாம் வேண்டாமப்பா, ஒரு கூட்டுல நில்லு, அப்பதான் உனக்கு பாதுகாப்பு, புரிஞ்சுதா? அதே மாதிரி சில காரியம் வெளியே சொல்ல முடியாது, இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். சொன்ன கருவுக்குள்ள ஒன்ற வட்டிக்கு முத்திரை போட்டு தரம்போ போவரம்போ.
அடியா
சாமி.
வேளாங்கண்ணிக்கு செய்ய வேண்டியது செஞ்சிட்டியா?
ஆமாம், செஞ்சா சாமி.
மாதாளுக்கு பாக்கி நிக்குது, அது செஞ்சு போடு அப்படின்னு சொன்னேன், செஞ்சாச்சா?
சரி சரி, செஞ்சா. ஆமாம் சார், செஞ்சா சார்.
இனி அள்ளிப்படியா வந்து போடலாம் தகுதிமான் இல்லையே. இந்த பால் கருப்ப சில மாட்டுக்கு கொடுத்துருக்கேன் ஐயா, அதே மாதிரி கொண்டாடி வந்து உன்ற வட்டியை பால் போல பெருக்கி பாலாறு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகமத்திலே வச்சு இதே வட்டியில் நிறுத்தி வேடி காமிக்கிறேன் ஐயா.
சரி சரி சாமி.
இது சத்திய வாக்கு. போதுமா? போ வரம்போ. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நாலாவதுல சேதாரம் ஆகி போச்சப்பா. வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழில் முறை சின்ன பின்னப்பட்டு போச்சு, ஒரு சிக்கல்ல சிக்கி நிக்குது. மறுபடியும் சொல்றேன், அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? அடியா நான் இருக்கிற இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை, எல்லாரும் பங்குலாம் என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி அதுல இருந்து சாட்சி பண்ணலாமா ஐயா? முன்னே மனசுல நினைச்சிட்டு நிக்கிற விளையாட வச்சல்லவா?
சந்தோஷம்.
ஓ வரம்போ. தட பிரச்சனை ஒண்ணு, உடம்பு தொந்தரவு ஒண்ணு, என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அதெல்லாம் மந்திரம் மாயமெல்லாம் ஒண்ணும் இல்லையா? இது உடம்பு ரீதியா வந்த தொந்தரவு தான், அதெல்லாம் நல்லதுபடி பண்ணலாம், புரிஞ்சுதா? அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையா இரு, தடப்பாத்தியத்துக்கு சிக்கல் இல்லாத உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு தேய்ச்சி தனி கரூர் அடியா ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு
சாமி. ஆமா சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறேன் பாத்தியா?
ஆமா சாமி.
அதே மாதிரி காரியம் கை கூட மாட்டேங்குதுன்னு அங்கலாப்புல நிக்கிறிய இல்லையா?
ஆமா சாமி.
நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு என் வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி.
அது போக சில விஷயத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
மீட்டு போடலாமப்பா, உத்தரவு போட்டலாம், தகுதிமான இல்லை.
கண்டிப்பா மீட்டு. சரி சாமி.
எத்தனையோ தேவாதிட்டு கையேந்தி வந்துட்டேன், கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா?
ஆமா சாமி. சரி சாமி.
ஓடு காமிக்கிறேன் பாத்துக்கா, முடிச்சுக்கா, முடிச்சு கொடுத்துரும்போ.
சரி சாமி.
சாமி போ.
அடியா கரூர் இன்னைக்கு ஒரு காரியத்தை முடிச்சிட்டேன், இன்னொரு ரெண்டு காரியம் இருக்குது. அது போக இன்னைக்கு தொழில் முறை கொஞ்சம் இன்னைக்கு ஏனா தானே இன்னைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதெல்லாம் ஒரு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் ஐயா, இடத்தையும் வித்து கொடுத்துட்றேன்.
சரி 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 சரிப்பா.
தொழில் இனி ஜவுளி தொழில் அள்ளி படியாந்து போடலாம் இல்லையா? புரிஞ்சுதா?
சரிப்பா.
கோட்டையில கொடி நாட்டி தொழிலுக்கு முதல் கூட வந்துடுறேன்.
சரிப்பா.
தொழில அள்ளி படியாந்து போடலாம். ஓர்வ தொழிலு, பெட்ஷீட் தொழிலு, ஜவுளி தொழில் நடக்குதுடா இல்லையா?
அப்பா சரி. சரி. ஆமாப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்குனாயா கொட்டி கொடுத்து கொண்டாடி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கிறப்பா.
சரிப்பா. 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 சரிப்பா.
அதே மாதிரி அந்த ரெண்டு இடம் முடிச்சாச்சு போ, தேடி வந்து புடிச்சுக்கோ.
சரிப்பா. சரி. சரிப்பா.
தாயி இந்த கோட்டைக்குள்ள வந்தா தாயி அக்னியா முழங்குதாயா, புரிஞ்சுதா தாயி? இந்த கோட்டைக்குள்ள வரலாம் அப்படின்னு பாத்துட்டா இன்னைக்கு எல்லாமே அக்னி நாலு பக்கமும் முழங்குது தாயி. இதுல இருந்து மீள முடியாம எல்லாமே சிக்கலாகி காரியமும் கைகூடாம இன்னைக்கு அடங்காதையும் போய்கிட்டு இருக்குதாயா. நல்ல என் தாயி, அது போக இப்போ ஒரு சிக்கல் வந்துடுது, இதுக்கு ஒரு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அமாவாசை முடிஞ்ச கையோட நான் ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்து இதுல ஜெயிச்சு கொடுத்துறோம். போதுமா? போ வரம்போ.